ஞானிகள் காட்டிய அருள்வழிப்படி நாம மூதாதையுடைய ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்தால் இந்த உடல்ல நெஞ்சால் இந்த உடல் நலிந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாவில் இன்னொரு பிறவி இல்லாதபடி அங்கேதான் கரைத்தால் அந்த உயிர் அந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் வாழத் தொடங்கும். ஆகவே இதே போன்று நம் மூதாதைகளுடைய ஆன்மாக்களை இவ்வாறு செய்தாலும் நாம் மனிதனின் வாழ்க்கையில் நண்பர்களுடன் நாம் பழகுகின்றோம், அவர்களுடைய வேதனைகளை கேட்டறிகின்றோம். ஆக அதீதமான நாம் பற்றிருந்தாலும் அவர் கடும் நோய்வாய்ப்பட்டு இறக்கப்படும் போது யார் மேல் அதிகமாக அந்த பற்று இருந்ததோ அந்த நினைவு வரும், உடலை விட்டு பிரிந்து செல்லும். ஆனால் அவருடன் அதிகமாக பழகியவர்கள் இந்த மாதிரி ஆய்விட்டதே என்று வேகமாக எண்ணினால் அந்த உணர்வுகள் இங்கே வந்த ஆன்மா வந்துவிடும். பின் அவருடைய நோய் எதுவோ அதையும் இங்கே உருவாக்கத் தொடங்கிவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் தப்ப வேண்டும் என்றால் இதை போல நாம் துருவ தியானம் எடுத்தவர்கள் இந்த மாதிரி ஆன்மாக்கள் வெளியே சென்றால் அடுத்த நிமிடமே ஈஸ்வரா என்று அந்த உயிரை எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற வேண்டும், எங்கள் உடல் முழுதும் படர வேண்டும், எங்கள் ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று அந்த உணர்வினை நாம இதை செலுத்திவிட்டு இந்த நண்பனின் இந்த உயிரான்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் வரும் உணர்வுகள் கரைந்து பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும் என்று அந்த ஆன்மாவை மின் செலுத்த பழக வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் அந்த ஆன்மா நமக்குள் வராதபடி தடுக்க இவ்வழியை கையாளுதல் வேண்டும். உதாரணமாக நாம் எத்தனையோ பேரிடம் பழகிறதால் அந்த உணர்வு நமக்குள் அதிகரித்து விட்டால் எதிர்பாராத விபத்திலேயோ எதிர்பாராத அசம்பாவிதத்தினால் அந்த உயிரான்மா வெளியேறினால் இதே போன்ற நண்பன் மேற்பட்டிருக்கும் போது இப்படி ஆகிவிட்டது என்று ஏக்கத்தை பண்ணால் அந்த ஆன்மா நமக்குள் வந்துவிடும். அவர் எவ்வாறு சில எதிர்பாராத விபத்துகளிலோ அவர் மடிந்தாரோ அதே உணர்வு வேகம் இங்கே வந்து இதே துயரத்தை ஊட்டிவிடும். பின் இதிலிருந்து நாம் மந்திரவாதியும் தந்திரவாதியும் தான் தேடி செல்ல வேண்டி வரும். ஆனால் இத்தகைய நிலைகள் நமக்குள் வந்தால் அடுத்த நிமிடமே நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று நமக்குள் அந்த ஆன்மாவை தூய்மை செய்து கொண்டு இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உடலில் பெற்ற இந்த நஞ்சின் தன்மை கரைந்து பெருவீடு பெண்ணிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை விண் செலுத்தி பழக வேண்டும்.
ஏனென்றால் ஞானிகள் காட்டிய மார்க்கம் இதுதான். ஆகையினால் நாம் அந்த வழியில் நாம் செயல்படுத்தல் வேண்டும். ஆகவே நாம் அந்த சக்தி பெறுவதற்குத்தான் இந்த காலை துருவ தியானத்தில் துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வுகளை ஏங்கி பெற்று நமக்குள் பதிவாக்கி மீண்டும் அந்த நினைவால் மனிதனின் வாழ்க்கை தீமைகளை கண்டு காண நேர்ந்தால் அந்த இடத்தில் நாம் விழித்திருத்தல் வேண்டும். ஒருவர் வேதனைப்படுகிறார், கஷ்டப்படுகிறார், சங்கடப்படுகிறார், வெறுப்படுகின்றார், கோபப்படுகின்றார், நோய்வாய்ப்பட்டு அது அவதிப்படுகிறார் என்றால் நாம் இந்த ரகத்தில் எப்பயுமே விழித்திருத்தல் வேண்டும். காரணம், நாம் எடுத்த இந்த தியானத்தை அந்த ரகத்தில் உஷார்படுத்தி ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார், நாம் அவரை நன்மை செய்வதற்கு செல்லுகின்றோம், அவர் கஷ்டத்தை கேட்டறிகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? கேட்டு அறிந்து கொண்ட பின் ஈஸ்வரா என்று நாம் உயிரை வேண்டி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஆன்மாவை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். அந்த நண்பனுக்கு நாம் என்ன சொல்லணும்? துருவ நட்சத்திரத்தின் அருள் உணர்வை பெறுவாய், நீ நோயிலிருந்து விடுபடுவாய், உன் உடல் நலம் பெறும் என்ற நிலைகளை அவருடைய கடும் வேதனை உணர்வு நமக்குள் புகாது விழித்திருத்தல் வேண்டும். இந்த வேதனை வென்றவன் துருவ நட்சத்திரம். அதன் உணர்வை நாம் அதை பெற்று நமக்குள் வராது நம்மை ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொண்டு அவர்களுக்கும் இந்த உணர்வு ஒளியை பாய்ச்சினால் நமக்குள் அவர்களை காக்க முடியும், நம்மையும் காக்க முடியும். அவரிடம் சொல்லி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெற வேண்டும் என்று ஏங்கி உன் நோய்கள் நீங்கிவிடும் என்று சொல்லுங்கள். இந்த உணர்வை பதித்து, ஏனென்றால் வேதனை இருந்து அவர் மீள முடியாத நிலைகள் இருக்கும். இந்த உணர்வு பாய்ச்சி நீங்கள் நினைவை ஏற்றுங்கள். அவர் என்ன தொடங்கினால் அவர் நோயும் நீங்க காரணமாகும், ஓரளவுக்கு மன உறுதி பெறவும் உதவும். இதே மாதிரி நமது வாழ்க்கையில் எதிர்படும் பல தீமைகள் உணர்வை நாம் கேட்டறிந்தால் நம்மை காத்து நண்பனையும் காக்க வேண்டும் என்றால் இந்த துருவ தியானத்தில் எடுத்துக்கொண்ட இந்த உணர்வின் வலுகொண்டு இப்போ எப்படி ரேடியோ டிவிகள் ஒலிபரப்பு செய்யப்படும் போது எந்த அலவரிசையில் வைக்கின்றனோ அந்த அலையை கவர்கின்றது. இதே போலதான் நாம் பலருடைய உணர்வுகள் கண்டாலும் நாம் பிடிக்கவில்லை என்றால் வேறு அலவரிசையில் மாற்றுகின்றோம். இதே போல பிறர்படும் துயரத்தின் உணர்வை நுகர்ந்து நமக்குள் வந்தால் அடுத்த கணம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெற வேண்டால் இந்த அலவரிசையை நமக்குள் எடுத்து தீமைகளை நமக்குள் புகாது அது தடுத்து நிறுத்தவும் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வை நண்பனை காக்கவும் இது உதவும். இது ஒரு பழக்கத்திற்கு நாம் வந்தால் நமது வாழ்க்கையில் அறியாது சேரும் தீவினைகளிலிருந்து நாம் விடுபட இது உதவும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நாம் ஞானிகள் காட்டிய, மகரிஷிகள் காட்டிய, அவர் பிறவில்லா நிலைகள் அடைந்த அந்த அருஞானிகளுடைய உணர்வுகளை நாம் பெற்று நமது வாழ்க்கையை சீராக அமைத்து இந்த உடலுக்கு பின் பிறவில்லா என்ற நிலையை நாம் அடைதல் வேண்டும். ஆக பல கோடி சரீரங்களை கடந்து இன்று நம்மை மனிதனாக உருவாக்கிய உயிரான ஈசனை நாம் யாரென்று அறிய முடிகின்றது. அவனவே வேண்டி அவனுள்ளே கேட்டு நாம் விரும்பியதை அங்கு உருவாக்குவோம் அவன். இந்த ஆறாவது அறிகொண்டு தெளிந்த மனம் என்று நாம் அறிந்து அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்ததை அவன் உருவாக்கி அதன் வழியே நம்மை வழிநடத்தி நாம் பிறவியில்லா நிலைகளை அடையச் செய்து இந்த ஆறாவது அறிவின் தன்மைதான். ஆகவே அதன் வழி நாம் இந்த வாழ்க்கையில் நாம் பேரின்ப பெருவாழ்வு என்ற நிலையை அடையும் சக்தி பெறுவோம். துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் அந்த உணர்வுகள் உங்களுக்குள் பதிவாகி நீங்கள் நினைக்கும் போது அதை எடுத்தீர்கள் என்றால் உங்கள் அறியாது சேர்ந்த தீய வினைகளை நீக்க உதவும். உதாரணமாக மனிதனின் வாழ்க்கையில் நம்மை அறியாது அடிக்கடி வேதனை என்ற உணர்வுகளை நாம் நுகர்ந்தால் இந்த விஷத்தன்மைகள் நமது கிட்னி சீராக இயங்குவதில்லை. நாம் இரத்தத்தில் கலந்து வரும் அசுத்தங்களை நீக்கும் சக்தி இழந்து விடுகின்றது. அப்போது இந்த விஷத்தன்மைகள் இரத்தத்தில் கலந்த பின் இருதயங்கள் இவைகள் அனைத்தையும் செயலிழக்கச் செய்கின்றது. என்றால் இந்த உப்புச்சத்து என்ற நிலைகள் உருவாகி விடுகின்றது. இவை அனைத்தும் நுரையீரல்கள் அது உருவாக்கிவிட்டால் நாம் உப்பை வைத்தால் எப்படி கசைகின்றதோ கசிவாய்கின்றதோ இதை போல நமது நுரையீரல் கல்லீரல் இவை போன்ற நிலைகளில் அவனுடைய கசிவுகள் அதிகமாகிவிட்டால் அவர்களுக்கு அடிக்கடி வாந்தி என்ற நிலைகளும் வரும். இதே போல அவர்களுடைய உடல்களில் சர்க்கரை நீக்கும் சமப்படுத்தும் சக்தி இழந்துவிட்டால் அதுவும் இணைந்துவிடும். இத்தகைய நிலைகள் ஏற்பட்டால் உணர்வின் உந்து விசை அதிகமாகிவிடும். இரத்த கொதிப்பும் இதனுடன் கலந்துவிடும். இவை போன்ற உணர்வுகள் நமக்குள் தோன்றி பல தொல்லைகளை கொடுக்கவும் இதே போல வேதனை உணர்வு கொண்டு இந்த உடலில் இதே உணர்வு கொண்ட ஆன்மா வெளி சென்றுவிடும். ஆனால் இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுவதற்கு இத்தகைய நோய்கள் இருப்பினும் இந்த காலை துருவ தியானத்தில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெறச் செய்த இதை நீங்கள் சீராக பயன்படுத்தி உங்கள் உடலில் எத்தகைய நோய்கள் இருப்பினும் அதை நீங்க இப்ப நாம் சொல்லும் முறைப்படி இதை தியானித்து உங்கள் உடலில் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த நோய்களை நீங்கள் உங்கள் எண்ணத்தால் தான் நோய் வந்தது, அதை எண்ணத்தால் நீங்கள் நீக்கிடும் அருள் சக்தி நீங்கள் பெறுவீர்கள். இதே போல காலையில் துருவ தியானம் இருந்த பின் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் அகசிமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஒரு நிமிடம் எண்ணி ஏங்கிவிட்டு மீண்டும் கண்ணை மூடி அகசிமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் இரத்த நாணங்களில் கலந்திடல் வேண்டும். எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவ அணுக்கள் பெற வேண்டும் என்று திரும்ப திரும்ப உங்க கண்ணின் நினைவை உங்க உடலுக்குள் செலுத்துங்க. இப்போ கிட்னிக்கு குறைவு இருந்தால் உங்கள் நினைவினை அந்த பாகத்தை நினைவை செலுத்துங்க. அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொளி அந்த உறுப்புகள் படப்பட்டு நஞ்சினை நீக்கி எனது உறுப்புகள் சீராக இயங்க வேண்டும் என்று எண்ணம். இதே போல உங்கள் உடலில் வாத நோயோ கீழ்வாதமோ முடக்குவாதமோ ஆஸ்மாவோ சர்க்கரை சத்தோ இதே போல நிலைகள் இருப்பின் அந்தந்த நோயை நீங்கி என் உடல் நலம் பெற வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் என் உடலுக்குள் படர்ந்து உங்களில் எந்த நோயோ அந்த நோய் நீங்கி என் உடல் நலம் பெற வேண்டும் என்று ஏன் பிபியிலிருந்து கேன்சர் வரையிலும் இதே போல உங்கள் எண்ணத்தை அது செலுத்தினால் இந்த உணர்வுகள் உங்கள் உடல் முழுதும் பரவை செய்யுங்கள். கண்ணன் கருவிலே இருக்கும் குழந்தைக்கு உபதேசித்தான் என்று உங்கள் கண்ணின் நினைவினை துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி அந்த பேரருள் பேரொளியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஏங்கி அடுத்த கணம் உங்கள் உடலுக்குள் செலுத்தி உங்கள் உடல் முழுதும் படர்ந்து உங்கள் இரத்த நாணங்களிலே கலந்து உங்கள் உடலுள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற வேண்டும் என்று ஏங்கி. ஜீவ ஆன்மாக்கள் என்பது நண்பர்களாக பழகியிருப்போம். நாம் அவர் ஒத்த நிலையில் அவருடன் நாம் பழக்கம் அதிகமானால் அந்த ஆன்மா நமக்குள் வந்துவிடும். அவர் உடலில் வந்த நோய்களையும் நமக்குள் உருவாக்கிவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபடுவதற்கு இப்படி ஒரு 5 நிமிடமாவது 10 நிமிடமாவது எண்ணி ஏங்கி உங்களுக்கு முன் ஒரு பச்சை பாலை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த காலை துருவ தியானத்தில் அதை இருந்து கொண்ட பின் இதே போல என் உடல் உள்ள துருவ தியானத்தில் இருந்துட்டு கடைசியில் இந்த நோய்க்காக வேண்டி இந்த நிலைகளை செய்யுங்கள். என் உடல் உள்ள உறுப்புகள் சீராக இயங்க வேண்டும். என் சக்கரை சத்து நீங்க வேண்டும். என் உப்பு சத்து நீங்க வேண்டும். என் உடல் உள்ள சக்கரை இரத்த கொதிப்பு நீங்க வேண்டும். என் உடல் உள்ள சர்வ ரோகங்களும் நீங்க வேண்டும். வாத நோய் நீங்க வேண்டும். ஆஸ்மா நோய் நீங்க வேண்டும்.
டிபி நீங்க வேண்டும், கேன்சர் நீங்க வேண்டும் என்று அந்த துருவ மகிழ்ச்சியினால் சக்தி உடலில் பட்டு இது நீங்க வேண்டும் என்று எனக்கு உடல் நலம் பெற வேண்டும் என்று திரும்ப திரும்ப இந்த எண்ணத்தை நீங்கள் தியானம். இந்த உணர்வினை உங்கள் கண்ணின் நினைவினை உடலுக்குள் செலுத்தினால் எவ்வாறு இன்று ஒரு நண்பன் அமெரிக்காவில் இருக்கிறான் என்றால் ரெண்டு பேரும் சண்டையிட்டு அவனை நினைத்து இப்படி செய்தானே பாவி என்றால் உடனே அங்கு இயக்குகின்றது. நன்மை செய்தான் என்றால் உடனே அங்கே விக்கலாகின்றது. இதேபோல் நம்ம உடலுக்குள் நம் கண்ணால் பதிவான இந்த உணர்வுகளும் கண்ணால் நுகர்ந்தறிந்த உணர்வுகளும் அணுக்களாக விளைந்தது. நாம் கண்ணின் நினைவை துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தி அந்த உணர்வின் சக்தியை நம் உடலுக்குள் பரப்பி நம் உடல் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும், ஏனென்றால் நுகர்ந்தது கருவாகி அணுவாகிவிட்டால் அது உணவுக்காக உணர்ச்சியை தூண்டி தன் இனத்தை பெருக்கும். ஆகவே இத்தகைய இனத்தை பெருக்கும் சக்தியை குறைக்க அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளையும் பேரொளியும் இந்த உடலுக்குள் செலுத்தி தியானி. அதை தியானித்து முடிந்த பின் இதுவே எண்ணி அந்த பாலினை எடுத்து இந்த உடல் உள்ள சர்வ ரோகங்களும் நீங்க வேண்டும், எந்த எந்த நோயோ இது நீங்கி என் உடல் நலம் பெற வேண்டும், மகிழ்ச்சி நல்வட்டத்தில் நான் வாழ வேண்டும், என் பார்வையும் சொல்லும் செயலும் பிறரை புனிதமாக்கும் சக்தியாக நான் வளர வேண்டும், என் செயல் அனைத்தும் புனிதம் பெற வேண்டும், என் சொல்லை கேட்பர் வாழ்வில் இனிமை பெற வேண்டும், மலரிப்பழம் மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும், நான் பார்ப்போர் குடும்பமெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும் என்று எண்ணி. காரணம் பிறருடைய உணர்வுதான் நமக்குள் வந்தது. ஆக அந்த உணர்வை மாற்றியமைக்க இந்த உணர்வின் தன்மை நாம் எடுத்தோம் என்றால் இந்த தீமைகளிலிருந்து விடுபடலாம். நம்முடைய எண்ணமே நம்மை காக்கும். அதான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நாம் அதன் உணர்வின் தன்மை நமக்குள் எடுத்து இந்த உடலில் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெருக்கினால் அதனுடைய சக்தி நாம் அந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலைகள் அடைகின்றோம். இந்த வாழ்க்கையில் இந்த உடலின் குறுகிய காலமே நாம் வாழ்கின்றோம். வேண்டுமென்றால் 100 வயசு வாழப்போகிறோம். அதற்குள் நாம் என்ன கொண்டு செல்லப் போகின்றோம்? இந்த உடலுக்கு பின் நாம் பிறவியில்லா நிலை என்ற அந்த உணர்வுடன் நாம் வாழ்தல் வேண்டும். இந்த நோய் வந்தாலும் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இவ்வாறு நாம் செய்தால் இந்த உடலில் சேர்த்த செல்வம் நம்முடன் வருவதில்லை, இந்த உடல் நம்முடன் வருவதில்லை. இந்த உடலில் எந்த உணர்வின் அதிகமாக சேர்த்தமோ அந்த உணர்வே நம்முடன் வருகின்றது. இந்த உயிர் அதை அழைத்து சென்று புவியின் பற்றிருந்தால் அந்த பற்றுக்குள் மனிதருக்குள் நுழைந்து விடுகின்றது. ஆனால் இதே சமயத்தில் இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை பற்றற்று மாற்றி துருவ நட்சத்திரத்துடன் பற்றுடன் இருந்து இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை பற்றற்றதாக மாற்றுகிறோம். எப்போது தீமை நிலைகள் காண்கின்றோமோ ஈஸ்வரா என்று அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் எடுத்து என் உடலில் நோய்கள் நீங்க வேண்டும் என்று இப்படி எண்ணினால் நமது பற்று அங்கே வருகின்றது. நமது நோயின் தன்மை நம்மை பற்றுவதில்லை. ஆக இதை போல நமக்கு தீங்கு செய்வார் யாராவது இருப்பினும் அது பதிவாக்கிவிட்டால் எனக்கு இப்படி தீங்கி செய்தான் என்று எண்ணினாலும் பற்று இங்கே வந்துவிடும், பிறவிக்கு வந்து விடுகின்றது. நோயாளியின் உணர்வை நாம் அதிகமாக நேசித்தால் பற்று இங்கே விடுவிடும். குழந்தைகள் மேல் இந்நோய் என்ற நிலைகள் இருந்தால் பற்று அதிகமாகிவிட்டால் நமது பற்று உடலுக்கு பின் இங்கே வந்துவிடும். ஆகவே இந்த பற்றை அற்றதாக ஆக்க வேண்டும் என்றால் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என் உடலுள்ள ஜீவான்மா பெற வேண்டும் என்று, என் குழந்தையின் நோய்கள் நீங்க வேண்டும், அவன் நலம் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை இங்கே பாய்ச்சி அந்த நோயின் தன்மை நமக்கு பற்றற்றதாக மாற்றுதல் வேண்டும். ஆக இது பற்றற்றதாகி அருள் உணர்வை நாம் பற்றுடன் வாழ்ந்தோம் என்றால் இந்த வாழ்க்கையில் வரும் நாம் உடலில் அழுக்கப்பட்டால் அழுக்கை துவைப்பது குளிப்பது போன்று, துணியில் அழுக்கப்பட்டால் துவைப்பது போன்று, நம் கைகளில் அழுக்கப்பட்டால் கழுவுவது போன்று நமது வாழ்க்கையில் அந்த துருவ நட்சத்திர உணர்வை ஏங்கி பெற்று உங்கள் வாழ்க்கையில் வரும் தீமைகளை துடைத்து பழகும். உங்கள் வாழ்க்கை சீராக்க நீங்கள் எதை எண்ணுகின்றனவோ அதை உருவாக்குகின்றது. அருள் ஞானத்தை பெறுவோம். இல்லற வாழ்க்கை இருளை அகற்றுவோம். ஆக அருள் ஞானத்தை பெறுவோம். இல்லற வாழ்க்கையின் நஞ்சினை வெல்வோம். உலக மக்கள் நலம் பெற அருள் உணர்வை நமக்குள் வளர்ப்போம். நமது பேச்சும் மூச்சும் பிறருடைய தீமைகளை போக்கும் அருள் சக்தியாக நமக்குள் வளர்ப்போம் என்று எண்ணி குரு அருள் உங்களுக்குள் உறுதுணையாக இருந்து அருள் வாழ்க்கை வாழ்ந்து இருளை அகற்றி மெய்ப்பொருள் காணும் அருள்சக்தி பெற்று இன்று பூர்ண நிலா என்று இருக்கின்றதோ நமது உணர்வுகள் அனைத்தும் பூர்ண நிலா போல ஆகி என்றும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற்றிட குரு அருளும் எமது அருளும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்கள் உடல் உள்ள பிணிகள் அகன்று மகிழ்ச்சியின் அசக்தி உங்களிலே படர்ந்து பேரின்ப பெருவாழ் என்று உங்கள் வாழ்க்கையில் மலர்ந்து அருள் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் வாழ்ந்து இனி பிறவியில்லா நிலை அடையும் அருள் உணர்வு உங்களிலே விளைந்து இந்த வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழ குரு அருளும் எமது அருளும் உறுதுணை செய்ய பிரார்த்திக்கின்றேன்.